إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله عز وجل: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல இடங்களிலே மரணத்தை பற்றி பலவிதமாக அடியார்களுக்கு உபதேசம் செய்கிறான். ஒவ்வொரு நஃப்ஸும் ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று ஒவ்வொரு நஃப்ஸுக்கும் மரணம் இருக்கிறது என்பதை சில இடங்களிலே நினைவூட்டுகிறான். சில வசனங்களில் மரணத்தை மறந்துவிட்டு வாழ்பவர்கள் அவர்களை பார்த்து, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை மரணம் வந்து அடைந்தே தீரும், உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளில் நீங்கள் சென்று பதுங்கிவிட்டாலும் மவுத்து வரவேண்டிய நேரத்தில் சரியாக உங்களை வந்து அடையும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். மேலும் அமல் செய்யாமல் யார் அலட்சியத்தில் வாழ்கிறார்களோ அத்தகையவர்களுக்கு உபதேசம் செய்யும் விதமாக, மவுத்து வந்த பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் என்னதான் அவகாசம் கேட்டாலும், அவகாசம் தாயா அல்லாஹ், நான் சில அமல்களை செய்து வருகிறேன், தான தர்மங்கள் செய்து வருகிறேன், மீண்டும் என்னை ஒரு முறை உலக வாழ்க்கையில் திருப்பி அனுப்ப முடியுமா என்றெல்லாம் கேட்டால் வாய்ப்பு வழங்கப்படாது. ஆக ஹயாத் இருக்கும் பொழுது அமல் செய்து கொள்ளுங்கள் என்று பலவிதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத்தை குறித்து, மௌத்தை அடிப்படையாக வைத்து நமக்கு குர்ஆனிலே உபதேசம் செய்கிறான். காரணம், அந்த மௌத்தை ஒரு முறை நாம் பார்த்து விட்டால், சந்தித்து விட்டால் அதோடு அமல் செய்யக்கூடிய வாய்ப்பென்பது முடிவடைந்து விடும். நம்பிக்கை கொள்வது, அமல் செய்வது, மறுமையை நாடுவது, மறுமையின் வெற்றியை தேடுவது என்கிற எல்லா வாய்ப்புகள் அதோடு சரி, மௌத்தை சந்தித்த பிறகு அடுத்து கேள்வி கணக்கு தான், செய்த அமலுக்கான கூலி பெறக்கூடிய நேரம்தான். ஆகவேதான் மௌத்தை நினைவில் கொண்டால் ஒரு அடியார் தன்னுடைய அமல்களை அவர் சீர்திருத்திக் கொள்வார். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸில் சொல்கிறார்கள், உத்குரு அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லத்தாத். நம்முடைய மனோ இச்சைகளை, நம்முடைய ஆசைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய, அடித்து நொறுக்கக்கூடிய அந்த மௌத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள், மௌத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த மௌத்துடைய ஒரு தன்மையை ரசூல் சொல்கிறார்கள், அது ஆசைகளை எல்லாம் மனோ இச்சைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒன்று. ஆக ஒரு மூமின் மௌத்தை, மறுமை சிந்தனையை ஒவ்வொரு நாளும் நினைவு கூறக்கூடிய ஒரு நபராக இருந்தால் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அவர் என்ன செய்வார், கழிப்பார். மௌத்தை மறந்தவர்களாக ஒருவர் வாழ்ந்தால் அவர்களுடைய நாட்கள் அலட்சியத்தில், கஃலத்தில், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாறு செய்யக்கூடிய விதத்தில் தான் கழிக்கும். ஆகவேதான் நாள் என்பது ஒரு காலம், ஒரு நேரம் என்பது கெட்டதோ அல்லது நல்லதோ கிடையாது. ஆனால் நாம் எந்த அமலை செய்கிறோமோ அதற்கு ஏற்ப குறிப்பிட்ட அந்த நபருக்கு அது நல்ல நாளாகவோ அல்லது கெட்ட நாளாகவோ அமையும். ஃபுஸ்ஸிலத் அத்தியாயத்திலே பதினாறாவது வசனத்தில் அநேகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஹாமீம் சஜ்தா சூராவில் ஒரு சமூகத்தை அழித்ததை குறித்து சொல்லும் பொழுது, வஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் சொர்சரன் ஃபி ஐயாமின் நஹிசாத், சில கெட்ட நாட்களில் நாம் அவர்கள் மீது புயலை அனுப்பினோம். அல்லாஹ் சொல்கிறான், சில கெட்ட நாட்கள், நாட்கள் நல்லதோ கெட்டதோ எல்லாம் கிடையாது, நாட்கள் எல்லாமே சமமானது. ஆனால் அழிக்கப்பட்ட அந்த சமூக மக்களுக்கு அது என்னது, கெட்ட நாட்கள். அவர்களுடைய விதியில் அது தீமையை தேடித்தரக்கூடிய ஒரு நேரமாக இருந்தது. ஆகவே அது அவர்களுக்கு அது கெட்ட நாட்கள் என்கிற விதத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அந்த வகையில் அன்பானவர்கள், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நம்முடைய ஒவ்வொரு நாள் எப்படி சென்று கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்தவரையில் நல்ல நாட்களாக நாம் தன்னுடைய நேரங்களை, காலங்களை கழித்து கொண்டிருக்கிறோமா, அல்லது கெட்ட நாட்களாக, கெட்ட நேரங்களாக நாம் தன்னுடைய காலத்தை, தன்னுடைய நேரத்தை நாம் அமைத்துக் கொள்பவர்களாக இருக்கிறோமா என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த நாள் நாம் ஐவேளை தொழுகையை உரிய நேரத்தில் தொழுது அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல், குறிப்பாக பெரும் பாவங்கள் ஏதும் செய்யாமல், எந்த மனிதனையும் நோவினை செய்யாமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாருடைய ஹக்கையும் அபகரிக்காமல், அநீதி இழைக்காமல், ஒரு நாளை நாம் கழித்து விடுகிறோமோ அந்த நாள் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல நாள். மக்கள் அதிகமாக கேட்பார்கள், எப்படி போச்சு இந்த நாள், எப்படி போச்சு என்றெல்லாம் கேட்பார்கள். நல்லபடியாக அந்த நாள் போச்சு என்பதற்கு அடையாளம் என்னது? அல்லாஹ்வுடைய ஹக்கை சரியாக செய்து மனிதர்கள் யாரையும் நோவினை செய்யாமல் அநீதி இழைக்காமல் நாம் அந்த நாளை கழித்து விட்டோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அது நல்ல நாள். எந்த நாள் நாம் ஐவேளை தொழுகையை தொழாமல் விட்டு விட்டோமோ, தொழுகையில் பொடுபோக்குத்தனத்தோடு இருந்து விட்டோமோ, எந்த நாள் சக மனிதர்கள் மீது நாம் அநீதி இழைத்து விட்டோமோ, புண்படும் விதமாக பேசுவது அல்லது பொருளாதாரத்தை அபகரிப்பது, ஏமாத்துவது, மோசடி செய்வது என்று அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் காரியங்களை செய்து விட்டோமோ, அல்லது பெரும் பாவங்கள் ஏதாவது செய்து விட்டோமோ, மானக்கேடான செயலை நாம் செய்து விட்டோமோ, அது நிச்சயமாக நமக்கு அது என்னது? கெட்ட நாள். ஆக அன்பானவர்களே, மௌத்தை நாம் நினைவு கூறினால், மறுமையை நாம் நினைவு கூறினால் ஒவ்வொரு நாள் நாம் சொன்ன இந்த விதத்தில் நல்ல நாளாக அமையும். நல்ல நாளாக நாம் ஒவ்வொரு நாளை கடந்து செல்வோமேயானால் நமக்கு மௌத் எந்த நேரத்தில் எப்படி வந்தாலும் சரி பயப்பட தேவையில்லை. அல்லாஹ் மீது நாம் ஆதரவு வைக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதில்லை, பெரும் பாவங்கள் நான் செய்வதில்லை, சிறு பாவங்களை விட்டும் இயன்றவரை தூரமாக இருக்கிறேன். என் மீது கடமையான விஷயங்களை இயன்றவரை நான் சிந்தித்து யோசித்து பார்த்து கடமைகளெல்லாம் மறக்காமல் செய்து வருகிறேன் என்கிற அந்த திருப்தியோடு ஆதரவோடு நாம் அல்லாஹ்வை சந்திக்கலாம். யார் அல்லாஹ்வை மறந்தவர்களாக அலட்சியமாக மௌத்தை மறந்து ஒவ்வொரு நாள் அல்லாஹ்வுக்கு பல விதத்தில் மாறு செய்து வாழ்ந்து வருகிறார்களோ அவர்களுக்கு மௌத் வந்தால், திடீரென்று மௌத் வந்து விட்டால் அது என்னது? அவர்களுக்கு ஒரு கெட்ட முடிவு. ஆகவேதான் அன்பானவர்களே, இன்றைய இந்த சபையில் நாம் சுருக்கமாக திடீரென்று வரக்கூடிய மரணத்தை குறித்து சில அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்வோம். சென்ற சில நாட்கள் முன்பு விமானத்தில் மக்கள் புறப்பட்டார்கள், இருநூறுக்கு மேற்பட்டவர்கள். யாரும் சிந்தித்து பார்க்க பார்த்திருக்க மாட்டார்கள், கற்பனை கூட செய்து பார்த்திருக்க மாட்டார்கள். அதுவும் வானத்தில் பல்லாயிரம் ஃபீட் பறந்த பிறகு ஒரு விபத்து ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைத்திருக்கும். அப்படி கூட அல்ல, பறந்து ஒரு நிமிடத்தில் கீழே விழுந்து விட்டது. அவர்களால் இந்த விமானம் விபத்துக்கு உள்ளாக போகிறது என்று கூட சிந்தித்து பார்ப்பதற்கு நேரம் கிடைத்திருக்காது. இது திடீரென்று வந்த வர மரணம். அந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து திடீர் மரணத்தை குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, இந்த திடீர் மரணம் என்பது அந்த காலத்திலும் இருந்தது. ஆனால் இந்த காலத்தை காட்டிலும் ஒப்பிட்டு பார்த்தால் குறைவு. அந்த காலத்தில் திடீர் மரணம் என்பது ஓரளவுக்கு குறைவு. திடீர் மரணம் என்றால் என்ன? நல்லா தான் பேசி கொண்டுதான் திடீரென்று இப்படிப்பட்ட சில சம்பவங்கள் நடக்கலாம். ஆரோக்கியமாக தான் இருப்பார்கள், நன்றாக மக்களோடு பேசி கொண்டிருப்பார்கள், சபையில் இருப்பார்கள். சென்று படுத்ததும் ஐந்து நிமிடத்தில் ரூஹ் பிரிந்து விட்டது. இப்படிப்பட்ட சில சம்பவங்கள் ரேராக அரிதாக நடக்கலாம் அந்த காலத்தில். அல்லது அந்த காலத்தில் ஆக்சிடென்ட் என்பது பெரிய அளவில் கிடையாது. வாகனத்திலிருந்து ஒட்டகத்தின் கீழே விழுந்து ஒட்டகம் மேலே காலை வைத்து மிதித்து விட்டால், இப்படி சில சமயம் சில சம்பவங்கள் நடக்கலாம். இப்படிதான் அந்த காலத்தில் திடீர் மரணம். ஆனால் இந்த காலத்தில் திடீர் மரணம் என்பது பெருகிவிட்டது, அதிகமாகிவிட்டது பல விதத்திலே. வியாதியாக சில பேருக்கு திடீர் மரணம், ஹார்ட் அட்டாக், ஒரே ஒரு ஹார்ட் அட்டாக், அடுத்து உடனே சில நொடிகளில் சென்று விட்டார். இப்படிப்பட்ட மரணங்கள் அதிகமாக நாம் கேள்விப்படுகிறோம். அதே நேரத்தில் விபத்துகள், விபத்துகளால் திடீர் மரணம் என்பது மிக மிக அதிகம் இந்த காலத்தில். ஒரு சில ஹதீசுகளிலே சில அறிஞர்கள் அந்த ஹதீசுகளை ஆதாரபூர்வமான ஹதீஸாக ஏற்கவும் செய்கிறார்கள். ஒரு சில ஹதீசுகளில் கியாமத்துக்கு முன்பாக திடீர் மரணங்கள் பெருகிவிடும், அதிகமாகிவிடும். பல வியாதிகள் என்கிற வடிவத்திலும் சரி, அல்லது விபத்துகள் போன்ற வடிவத்திலும் சரி, திடீர் மரணங்கள் அதிகமாகிவிடும் கியாமத்துக்கு முன்பாக. கியாமத்தின் ஒரு சிறிய அடையாளமாகவும் ரசூல் அவர்கள் அதை சொல்லியிருக்கிறார்கள். ஆக இத்தகைய திடீர் மரணங்கள் இந்த காலத்தில் பெருகி வருவதை, அதிகமாக நடப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பானவர்களே, இந்த திடீர் மரணம் என்பது இரண்டு வகைப்படும். சில பேருக்கு அது கெட்டது அல்லது தீமை என்று சொல்ல முடியாது, ஒரு விதத்தில் நன்மை என்று சொல்லலாம். மக்களில் ஒரு சாராருக்கு திடீரென்று வரக்கூடிய மரணம் ஒரு விதத்தில் அது என்னது, அவர்களுக்கு நன்மை. ஒரு சாராருக்கு திடீர் மரணம் என்பது கெட்டது, அவர்களுக்கு அது தீமை. யாருக்கு அது நன்மை என்று சொன்னால், யார் நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல் ஒவ்வொரு நாள் மறுமை சிந்தனையோடு அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்களோ, தொழுகை, தான தர்மங்கள், மக்களுக்கு செய்விட கடமைகள், பாவங்களை தவிர்த்து வாழ்வதென்று பேணி பாதுகாத்து வாழ்ந்து வருகிறார்களோ, அத்தகைய மக்களுக்கு திடீர் மரணம் வந்துவிட்டால் அது ஒரு விதத்தில் நன்மை. ஏன் ஒரு விதத்தில் நன்மை என்று சொல்கிறோம் என்று சொன்னால், சக்கராத்துடைய அந்த முசீபத்துகளை விட்டு அல்லாஹ் அவர் மீது கருணை காட்டி அவரை பாதுகாத்து விட்டான் என்று அர்த்தம். அவர்கள் பெரும் பாவங்கள் செய்வதில்லை, கடமைகளை சரிவர செய்து வருகிறார். அப்படிப்பட்ட நபர் இறந்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கவாசிதான், அவர் சொர்க்கவாசியாக தான் இருப்பார். அப்படிப்பட்ட நபரை அல்லாஹ் சக்கராத்துடைய முசீபத்தை விட்டு, அந்த சக்கராத்துடைய வலி, சக்கராத்துடைய ஒரு விதமான வேதனை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து கருணை காட்டி விட்டான் என்று அர்த்தம் ஒரு விதத்திலே. அத்தகைய மக்களுக்கு அது என்னது? அல்லாஹ் அவர்கள் மீது காட்டிய கருணை. சக்கராத்துடைய வலியெல்லாம் அவர்களுக்கு கொடுக்காமல் திடீர் மரணத்தை கொடுத்து அல்லாஹ் அவர்களை அழைத்து கொண்டான். அப்படியும் சில நல்லடியார்கள் மரணித்திருக்கிறார்கள். நபிமார்கள் சில பேர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நின்று வேலை வாங்கி கொண்டிருந்தார்கள் ஜின்களிடம் வந்து நின்று என்ன செய்கிறார், வேலை வாங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் கைத்தடியில் ஊன்றியவர்களாக ஊன்றி நின்று வேலை வாங்கி கொண்டிருக்கிறார். அதே நிலையில் வஃபாத்தாகிவிட்டார், இறந்து விட்டார். படுக்கையில் ஒரு வாரம், இரண்டு வாரம், பத்து நாள் அப்படியெல்லாம் படுக்கையில் அவர்கள் இருந்திருக்கவில்லை. சக்கராத்துடைய வலி அதெல்லாம் இல்லை, வந்து வேலை வாங்கி கொண்டிருந்தார்கள் ஜின்களிடம், அப்படி வஃபாத்தாகிவிட்டார். இப்படி சில நபிமார்கள், சஹாபா பெருமக்களுடைய சம்பவங்கள் என்று தேடி பார்த்தால் திடீரென்று மரணித்த சில சஹாபாக்கள் நல்லடியார்கள் என்றாம் சில சம்பவங்கள் நமக்கு கிடைக்கும். ஆக அது என்னது? அந்த மக்கள் மீது அல்லாஹ் காட்டிய கருணை, சக்கராத்துடைய வலியை விட்டு அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விட்டான் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு விதத்தில் அந்த திடீர் மரணம் நன்மையான ஒரு விஷயம். ஆனால் மக்களில் இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், அவர்களுக்கு திடீர் மரணம் என்பது ஒரு விதமான முசீபத், ஒரு விதமான கை சேதம், ஒரு விதமான தீமை, கெட்டது. எத்தகைய மக்களுக்கு? யார் அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறார்களோ, கடமைகளை மறந்து வாழ்கிறார்களோ, யார் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கொண்டே தொடர்ந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக வாழ்ந்து வருகிறார்களோ, அத்தகைய மக்களுக்கு திடீர் மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு முசீபத். அத்தகைய மக்களை குறித்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சுனன் அபீ தாவூதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, மௌத்துல் ஃபுஜ்அதி அஹ்தது அஸஃபின், திடீர் மரணம் என்பது கை சேதம் என்கிற அர்த்தத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தியையும் சில முஹத்திஸீன்கள் பலவீனமான செய்தி என்று சொன்னாலும், மேலும் சில ஹதீஸுகள் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா, இமாம் நவவி ரஹிமஹுல்லா போன்ற சில அறிஞர்கள் அது ஆதாரபூர்வமான செய்தி தான் என்று அங்கீகரிக்கிறார்கள். அந்த செய்தியில் ரசூல் அவர்கள் சொல்கிறார், திடீர் மரணம் என்பது கை சேதம். யாருக்கு கை சேதம்? நல்லடியார்களுக்கல்ல, தீயவர்களுக்கு. அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதில் தன்னுடைய நாட்களை தன்னுடைய நேரங்களை கழிக்கக்கூடிய மக்களுக்கு அது கை சேதம். ஏன் அது கை சேதம்? திடீர் மரணம் வந்துவிட்டால் அவர்களுக்கு திருந்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது, தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. அதே தீமை செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்து, உதாரணத்திற்கு நோய்வாய்ப்பட்டு அந்த நோயில் அவர் அவதிப்பட்டு கஷ்டப்படக்கூடியவராக இருந்தால் திருந்துவதற்கான நேரம் கிடைக்கலாம், வாய்ப்பு கிடைக்கலாம். ஆக இத்தனை நாட்களாக நான் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து விட்டேன், சரி இப்போது நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், இதே நோயில் நான் அப்படியே சென்று விட்டால் எந்த மூஞ்சியை வைத்து அல்லாஹ், எந்த முகத்தை வைத்து அல்லாஹ்வை பார்ப்பது, அல்லாஹ்வுக்கு என்ன பதில் சொல்வது? ஆக இந்த அலட்சியமான வாழ்க்கை விட்டு தௌபா செய்யலாம் என்று மௌத்தை சந்திப்பதற்கு முன்பாக அந்த நோய்வாய்ப்பட்ட நாட்களில் தௌபா செய்ய வாய்ப்புண்டு. சில வருடங்கள் முன்பு ஒரு வெளிநாட்டில் ஆஸ்திரேலியாவில் அநேகமாக அலி பனத் அல்லது அலி பனாத் என்று ஒரு நபர், அவருக்கு அப்படிதான் கேன்சர் வந்தது, ஏதோ த்ரோட் கேன்சர் அநேகமாக. அந்த த்ரோட் கேன்சர் வருவதற்கு முன்பாக அவர் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஆடம்பரம், காசு பணத்தை தன்னுடைய இச்சைகளை பூர்த்தி செய்வதற்காக அப்படி அல்லாஹ்வை மறந்த ஒரு வாழ்க்கை. ஆனால் த்ரோட் கேன்சர் வந்த பிறகு அவர் நினைச்சுகிறார், பெரிய பில்லியனர், பெரிய கோடீஸ்வரர். த்ரோட் கேன்சர் வந்த பிறகு அவர் எண்ணிக்கொண்டார், இன்னும் சில நாட்கள், சில மாதங்கள், அடுத்து சில வருடங்கள் தான் அடுத்து கூடிய சீக்கிரம் நான் மௌத்தை சந்திக்க போகிறேன், ஆகவே இந்த அலட்சியமான வாழ்க்கையை விட்டு நான் வெளியே வர வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்று உண்மையிலேயே அல்லாஹ்விடத்தில் மீண்டவராக தௌபா செய்தவராக மார்க்கத்தை நோக்கி அல்லாஹ்வை நோக்கி திரும்பி வருகிறார். அலட்சியமான வாழ்க்கை விட்டுவிட்டு அல்லாஹ் அவர் கொடுத்த அந்த பொருளாதாரத்தை பயன்படுத்தி சில இடங்களில் பள்ளிவாசல் கட்டுவது, சில இடங்களிலே யத்தீம்கானா அனாதை இல்லங்கள் கட்டுவது, சில ஆப்பிரிக்காவுடைய சில நாடுகளெல்லாம் சோமாலியா போன்ற இடங்கள் எல்லாம் மிக வறுமை கோட்டு கீழே முஸ்லிம்கள் வாழ்வார்கள். அங்கெல்லாம் ஏகப்பட்ட காசை பொருளாதாரத்தை அந்த ஏழை மக்களுக்கு செலவு செய்வதென்று ஒரு பக்கம் பொருளாதாரத்தை செலவு செய்கிறார், இன்னொரு பக்கம் தனிப்பட்ட தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை சீர்திருத்திக் கொள்கிறார். சில மாதங்களுக்கு பிறகு அநேகமாக அல்லது சில வருடங்களுக்கு பிறகு பிறகு அந்த த்ரோட் கேன்சர்னால் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். ஆக இது ஒரு உதாரணம். இப்படி அலட்சியத்தில் வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் நோயை கொடுத்து சில பிரச்சனைகளை கொடுத்து பிறகு மௌத்தை கொடுத்தால் இது அல்லாஹ் கொடுத்த அவகாசம். திருந்துவதற்கு, சீர்திருத்துவதற்கு, தௌபா செய்வதற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு அவ அவகாசம். இந்த அவகாசம் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நியமத். அந்த அவகாசத்தை பயன்படுத்தி அவர்கள் நிச்சயலாம், அலட்சித்துள்ளவர்கள் தௌபா செய்யலாம், தன்னுடைய இஸ்லாஹ் செய்யலாம், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வரலாம், அந்த இடைப்பட்ட அந்த காலத்தில் நல்லவர்களாக மாறலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கர்கரா என்கிற அந்த தொண்டை குழி வரை அந்த ரூஹ் வருவது என்கிற அந்த நேரத்துக்கு முன்பு வரை அல்லாஹ் நினைச்சுகிறான், ஒரு தனிப்பட்ட நபருக்கு தௌபாவுடைய வாசலை திறந்துதான் வைத்திருக்கிறான். ஆக அவர்கள் அந்த நோய்வாய்ப்பட்ட காலத்தில் தௌபா செய்தாலும் அல்லாஹ் நிச்சயமாக அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்வான். கர்கராவுடைய அந்த நேரம், சக்கராத்துடைய நேரம், அந்த இறுதி கட்டம், அதுவரை தௌபாவுடைய வாசல் திறக்கப்பட்டுள்ளது. மௌத்தை கண்கூடாக பார்த்த பிறகு ஒருவர் அல்லாஹ் நான் திருந்தி விடுகிறேன், என்னை மன்னித்து விடுன்னு சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அந்த தௌபாவை. ஆனால் நோய்வாய்ப்பட்ட காலத்தில் தௌபா செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தௌபாவை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான். ஆக அந்த வாய்ப்பு கிடைக்கும் யாருக்கு? யாருக்கு நோய் ஏற்பட்டு பிறகு மௌத் வருமோ. வரலாற்றில் மிக கொடுங்கோல ஒரு ஆட்சியாளனாக இருந்தவன் தான் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்பவர். சில சஹாபாக்களை கொலை செய்திருக்கிறான். சில தாபிஈன்கள், சஹாபாவுக்கு அடுத்த தலைமுறையில் சில பெரிய பெரிய உலமாக்களையும் பொதுமக்கள் பல பேரை கொன்று குவித்தவன். அதில் குறிப்பாக சில உலமா தாபிஈன்களை, சில சஹாபாக்களை கொலை செய்தவர். அந்த ஆட்சி அதிகாரம் தொடர்பான விஷயத்திலே இவர் தப்பு செய்கிறார், இவர் மாறு செய்கிறார், ஆட்சியாளருக்கு எதிராக செயல்படுகிறார் என்றெல்லாம் சொல்லி சில சஹாபாவை, சில தாபிஈன்களை, தாபிஈன்களை பல பொதுமக்களை எல்லாம் கொன்றவர். ஆனால் இப்படிப்பட்ட நபருக்கு பாருங்கள், திடீர் மரணம் வரவில்லை. அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்திருப்பான். அந்த வாய்ப்பை நினைச்சுகிறார். மௌத்துக்கு முன்பாக துவா செய்கிறார், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, என்னை சுத்தி மக்கள் நீ என்னை மன்னிக்க மாட்டா என்பதாக பேசிக் கொள்கிறார்கள் யா அல்லாஹ், ஆனால் நீ என்னை மன்னிப்பா என்கிற ஆதரவு எனக்கு உண்டு, என்னை மன்னித்து விடு என்கிற வார்த்தைகளை மொழிகிறார்.
அருகில் இருந்த சில பேர் இந்த வார்த்தைகளை கேட்டார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி ஃபஇன்னஹும் யகூலூன இன்னக லா தஃஅல். அந்த வார்த்தைகளை சொன்னதாக அருகில் இருந்த சில பேர் கேட்டு அந்த காலத்தில் இருந்த ஒரு பெரிய அறிஞர் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் சென்று இந்த விஷயத்தை பதிவு செய்தார்கள். என்ன சொன்னார்கள்? ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் மரணத்துக்கு சற்று முன்பு இந்த வார்த்தைகளை சொன்னான். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, இதோ இந்த மக்கள் எல்லாம் நீ என்னை மன்னிக்க மாட்டா என்பதாக பேசிக் கொள்கிறார்கள் யா அல்லாஹ் என்கிற வார்த்தைகளை சொன்னான் என்று சொன்ன பொழுது ஹசன் பஸ்ரி ரஹிமுல்லா அவர்கள் பெரிய முஹத்தீஸ், பெரிய மார்க்க அறிஞர், அவர்கள் சொன்னார்கள், நானும் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ் நாடினால் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபின் இந்த பாவங்கள், சஹாபாவை கொன்றது, தாபியின்களை கொலை செய்தது, பல பொதுமக்களை கொலை செய்தது, அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான். இறுதி நேரத்தில் இந்த வார்த்தைகளை பேசியிருக்கிறாரே, அதற்காக நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். ஆக அன்பானவர்களே, திடீர் மரணம் என்று இல்லாமல் அல்லாஹ் நமக்கு யோசிக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, தன்னுடைய இஸ்லாஹ் செய்யக்கூடிய, தௌபா செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தால் அது அலட்சியத்தில் வாழ்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட மக்களுக்கு, அலட்சியத்தில் உள்ள மக்களுக்கு திடீர் மரணம் என்பது என்னது? மிகப்பெரிய கை சேதம். தௌபா செய்ய வாய்ப்பில்லை, இஸ்லாஹ் செய்ய வாய்ப்பில்லை. அதற்கு முன்பாகவே மௌத்தை அவர்கள் சந்தித்து விடுவார்கள். அடுத்து அவர்களுக்கு தௌபா உடைய கதவு என்பது திறக்கப்படாது. அவர்கள் மௌத்தை கண்கூடாக பார்த்த பிறகு தௌபா செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆக அத்தகைய மக்களுக்கு இந்த திடீர் மரணம் என்பது கை சேதம் தான் நிச்சயமாக என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த மௌத்தை நாம் எதிர்பார்க்க கூடாது. மாறாக ஒவ்வொரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வது போல், சொல்லி ஸலாத்த முவத்திஅ, நீ தொழும் பொழுது விடை பெறுபவர், இந்த உலகத்தை விட்டு தன்னுடைய குடும்பம் தன்னுடைய மக்களை விட்டு விடை பெறுபவர், மரணிக்கக்கூடியவர் தொழுவது போல் தொழு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த ஹதீஸுக்கு ஏற்ப நாம் ஒவ்வொரு நாளும் இது என்னுடைய இறுதி நாளாக இருக்கலாம், நாளை என்னுடைய இறுதி நாளாக இருக்கலாம் என்கிற அந்த சிந்தனையோடு ஒருவர் வாழ்வாரேயானால் நிச்சயமாக அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரிய பாக்கியம். ஆக அன்பானவர்களே, இந்த திடீர் மரணம் என்பது அடிப்படையில் அது ஒரு முசீபத்து கிடையாது, அல்லது திடீர் மரணம் என்பது ஹைரும் கிடையாது. மாறாக அந்தந்த மக்களுக்கு ஏற்பதான் திடீர் மரணம் என்பது ஹைரா நன்மையா அல்லது ஷர் முசீபத்தா கெட்டதா என்பது தீர்மானிக்கப்படும். ஆகவேதான் சில சலஃப்மார்கள், அதாவது சஹாபா தாபிஈன்களில் முன்னோர்களில் சில பேர் திடீர் மரணத்தை ராஹத்தாக அல்லது ஹைராக சொல்லியிருக்கிறார்கள். சில தாபிஈன்கள் அல்லது சில சஹாபாக்கள் திடீர் மரணத்தை கை சேதம் என்பதாக சொன்னார்கள். காரணம் என்ன? நல்லடியார்களை அடிப்படையாக வைத்து சொன்னால் அது ராஹத், அது ஹைர். தீயவர்களை அடிப்படையாக வைத்து சொன்னால் அது ஷர், அது கை சேதம், அது ஒரு முசீபத். அதற்காக தான் சில சஹாபாக்களுடைய கூற்றுகள், சில தாபிஈன்களுடைய கூற்றுகள் இந்த திடீர் மரணம் தொடர்பாக என்பது மாறுபட்ட விதத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக அன்பானவர்களே, யாருக்கு எந்த நேரத்தில் மவுத்து வரும் என்பது தெரியாது. ஆக மவுத்து மவுத்தை எதிர்பார்க்காமல் ஒவ்வொரு நாள் இறுதி நாளாக இருக்கலாம், அடுத்த நாள் வரக்கூடிய நாள் இறுதி நாளாக இருக்கலாம் என்கிற அந்த சிந்தனையோடு வாழ்வதுதான் ஒரு மூமினுடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவா செய்திருக்கிறார்கள். அந்த துவாவில் திடீர் மரணம் என்கிற வார்த்தை வரவில்லை. ஆனால் திடீரென்று வரக்கூடிய அல்லாஹுடைய கோபம், திடீரென்று வரக்கூடிய அல்லாஹுடைய அதாப், அதை விட்டு பாதுகாப்பு தேடும் விதமாக ரசூல் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள், பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே சொன்னது போல் அலட்சியத்தில் வாழ்பவர்களுக்கு திடீர் மரணம் என்பது ஒரு அசாப் தானே, முசீபத்து தானே. அந்த வகையில் யா அல்லாஹ் திடீரென்று வரக்கூடிய உன்னுடைய அசாபை விட்டு, உன்னுடைய பிடியை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லும் பொழுது அதில் இந்த திடீர் மரணம் என்பது உள்ளடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உன்னுடைய நிஅமத் நீங்குவதை விட்டு, அது என்னை விட்டு விலகி செல்வதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். அது உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், வீட்டில் நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாமல் ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். எல்லாமே அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். இந்த நிஅமத் என்னை விட்டு நீங்கி செல்வதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ தஹவ்வுலி ஆஃபியதிக், யா அல்லாஹ் நீ எனக்கு ஆஃபியத்தான வாழ்க்கை கொடுத்திருக்கிறாயே, அந்த ஆஃபியத்து மாறி விடுவதை, ஆஃபியத்து மாறி முசீபத்து வருவதை, சோதனைகள் வருவதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆஃபியத் என்பது என்னது? பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை, முசீபத் இல்லாத, நோய் இல்லாத, நெருக்கடி இல்லாத, டென்ஷன் இல்லாத, மன உளைச்சல் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை தான் ஆஃபியத் என்கிற வாழ்க்கை. அந்த ஆஃபியத் என்கிற நிலைமை மாறி போவதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வஃபுஜாஅத்தி நிக்மதிக், திடீரென்று வரக்கூடிய உன்னுடைய கோபம், உன்னுடைய அசாப், உன்னுடைய பிடியை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஜமீஇ சகதி, அதேபோல் உன்னுடைய எல்லா விதமான கோபத்தை விட்டு, திடீரென்று வந்தாலும் சரியே, தாமதமாக வந்தாலும் சரியே, உன்னுடைய எல்லா விதமான கோபத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். மாறாக உன்னுடைய திருப்தியை நான் கேட்கிறேன், உன்னுடைய ஆஃபியத்தை கேட்கிறேன், உன்னுடைய நியமத்துகளை கேட்கிறேன் என்கிற விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான இந்த பிரார்த்தனை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் நாம் இந்த துவாவை அடிக்கடி கேட்க வேண்டும். திடீர் மரணத்தை விட்டு பாதுகாவல் தேடலாம். காரணம், நம்மில் பல பேர் அலட்சியமான வாழ்க்கை தான் வாழ்ந்து வருகிறோம். நல்லடியார்கள் என்று சொல்லும் அளவிற்கு நம்மில் சில பேர் இருப்பார்கள், அல்லாஹ் நாடிய ஒரு சில மக்கள். பெரும்பாலான மக்களுடைய நிலைமை ஏதோ ஒரு விதத்தில் இபாதத்திலோ, ஹுகூகுல் இபாத் என்கிற மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலோ ஏதோ அலட்சியத்தில் நாம் நாம் வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது திடீர் மரணத்தை விட்டு அவரவர் தன்னுடைய நிலைமைக்கேற்ப என்ன செய்யலாம்? பாதுகாவல் தேட விரும்பினால் பாதுகாவல் தேடலாம். அதே நேரத்திலே மௌத்தை ஒவ்வொரு நாள் நினைவு கூறுவது, மறுமை சிந்தனையோடு வாழ்வது, ஒவ்வொரு நாளும் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வது போல், ஹசிபு அன்ஃபுசக்கும் கப்ல அன் துஹாசபு, அல்லாஹ் உங்களை ஹஷர் மைதானத்தில் நிப்பாட்டி கேள்வி கேட்பதற்கு முன்பாக பரிசோதனை சோதனை செய்வதற்கு முன்பாக நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஆக ஒவ்வொரு நாள், இன்றைய நாள் நல்ல நாளாக நான் கழித்தேனா, கெட்ட நாளாக கழித்தேனா? ஒவ்வொரு நாள் நாம் செய்த செயல்பாடுகள் என்ன? இபாதத், மார்க்க பணிகள், மக்களுக்கு சேவை செய்வது என்றெல்லாம் கழித்தேனா? அல்லது இபாதத்தில் அலட்சியம், அல்லது உலகத்தை நாடும் விதமாக மார்க்கத்தை மறந்து சில விஷயங்களை செய்வது, பாவங்கள் செய்வது, பிறரை நோவினை செய்வது என்று கழித்தேனா என்று ஒவ்வொரு நாள் நாம் சுய பரிசோதனை செய்து பார்த்து மறுமை சிந்தனையோடு வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. அலட்சியத்தில் இருக்கக்கூடிய நம்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திடீர் மரணத்தை விட்டு பாதுகாப்பானாக. தௌபா செய்வதற்கு, சீர்திருத்தம் செய்வதற்கு, இஸ்லாஹ் செய்வதற்கு தேவையான அவகாசத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஒவ்வொரு நாள் மரணம், மரணத்தின் சிந்தனையோடு, மௌத்துடைய சிந்தனையோடு வாழ்ந்து தன்னுடைய இபாதத்துகள், தன்னுடைய செயல்பாடுகள், தன்னுடைய அஹ்லாக், தன்னுடைய குணங்கள் அனைத்தையும் சீர்திருத்தி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கிருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.